ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதான் சாந்தினி சௌக் மார்க்கெட்டு. ஆல்ரெடி நம்ம டிவி மார்க்கெட்லேருந்து வெளியே வந்துட்டோம். பட் கண்டிப்பாக நாளைக்கு உள்ள மார்க்கெட்டுக்கு உள்ளே காமிக்க போகிறோம். பட் அந்த மார்க்கெட்டோட வெளியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பயங்கரமான பெரிய கோவில் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெட் ஃபோர்ட். வருடா வருடம் நம்ம சுதந்திர தின குடியரசு தினத்துக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் கொடியேற்றுற ஒரு ரெட் ஃபோர்ட்டோட அப்படியே பேக் சைடில் தான் இந்த ஒரு சாந்தினி சௌக் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா டெய்லி லட்சக்கணக்கான மக்கள் வந்து டெல்லியிலேருந்து வரவங்க. இங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பஜார். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸஸ்ஸு, வாட்சஸ்ஸு, மற்றபடி அந்த டாய்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான அந்த மாதிரி ஜீன்ஸு, பேண்ட்டு, ப்ளஸ் வந்து டிஷர்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய மல்டி பிராண்டு பிராண்டடே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து இங்கே கிடைக்கும். நிறைய ஹோல்சேலாக இருக்கிறவங்களும் சரி, ரீட்டெயிலில் பண்ணுறவங்களும் சரி, கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம்லாம் இந்த ஃப்ரண்ட்டில் கேட்லாம் இல்லை, அப்படியே திருப்பி காமிக்கிற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு லாங் ஸ்டாண்டிங்காக பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு டபுள் சைடுமே கேட்டு போட்டு உள்ள ஒன்லி ஃபார் அந்த ரிக்ஷா ரிக்ஷா மட்டும் தான் உள்ள அலௌடு. மற்றபடி டூ வீலர்ஸ், கார்ஸு அந்த மாதிரி எதுவுமே அலௌடு இல்லாமல் மக்களை ஏற்றிட்டு போகிறதுக்கான சும்மா ஸ்மால் ரிக்ஷா, நம்ம நார்மல் வந்து சைக்கிளில் மிதி வண்டி மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குது. பஸ்ஸுமே பயங்கர டிராஃபிக்கான ஏரியா. டெல்லியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரஷ், அதிக டிராஃபிக்கான ஏரியா. செங்கோட்டோட முன்னுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன பொருட்காட்சி மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பகல்லையும் ராட்டனம் ஓடிட்டுருக்கு. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே அந்த ராட்டனம் இந்த மாதிரி விஷயம்லாம் பார்ப்போம். பட் இங்கே மத்தியானம் பன்னெண்டு மணிக்கே ராட்டனம் சுற்றிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக டெல்லியில் இந்த ஒரு பிளேஸு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஒரு ஏற்ற பிளேஸாக இருக்கும். நிறைய நிறைய சும்மா சாதாரண ரோட்டில் போட்டு விற்கிற பொருட்கள்லேருந்து நல்ல ஒரு ஷோரூம் போட்டு விற்கிற வரைக்கும் எல்லாமே இங்கே நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக டெல்லி வரவங்க இந்த ஒரு சாந்தினி சௌக் மார்க்கெட்டை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா லால் குலா, இதுதான் மெட்ரோ ஸ்டேஷன். மெட்ரோவில் வரவங்க இந்த லால் குலாவில் இறங்குனீங்கன்னா நியர் டு அந்த பஜாருக்கு போயிடலாம். இது மாதிரி நிறைய பஜாருக்கு நம்ம போகிறப்ப நிறைய வீடியோஸ் போட போகிறோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். சப்போஸ் இங்கே உங்களுக்கு என்ன பொருள் நீங்கள் சப்போஸ் ஹோல்சேலில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, சப்போஸ் தேவைன்னா கண்டிப்பாக நம்ம வந்து உங்களுக்கான ஹெல்ப் எல்லாமே பண்ண ரெடியாக இருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக இயர் மந்த்லி ஒன்ஸ் நம்ம வர்றப்ப உங்களையும் கூப்பிட்டு வர ரெடியாக இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட நியர் டு நம்ம செங்கோட்டைக்கு முன்னாடியே வந்தாச்சு. எங்கே போனோம் கேட்டிங்களா? இது பஜார்
किधर जाएगा?
சரி கேட் கேட்டா எவ்வளோ கேட்டிங்களா?
அவன் அவன் அங்கே ஃபுல்லாக பிளாக்காக இருக்கு, நான் வரமாட்டேன்ட்டான்.
ஆ
கிட்னா
பயா பை நியர் பை நியர்
Only twenty rupee.
कहाँ जाना है ना?
कहाँ चावड़ी बाजार.
चावड़ी बाजार।
हाँ.
चावड़ी बाजार।
<laughs> என்ன sir?
Hundred rupees hundred rupees கம்மியா? ஆ
மெட்ரோல ரெண்டாயிரம் பேர் போறாங்க, இங்க ரெண்டு பேர் தானே வரீங்க.
Super super. இது இது கேட்பமா? பேட்டரி வண்டியில் கேட்பமா?
அதே வர மாட்டான். சாரி, பேட்டரி
ஆ பையா ஹண்ட்ரட் ருபீஸ் பே.
अरे हंड्रेड रुपीज कोई नहीं जाएगा, जाम है, उनका जाना पड़ेगा।
ஆ ஆ
ஃபுல் ஜாம் சார் அங்கே எப்பவுமே பிளாக். மெட்ரோல போயிடலாம் சார், இருபது ரூபா தான் சார்.
ஏன் உள்ளே போயிடலாமா?
மெட்ரோல போகணும் சார், இருக்கு மெட்ரோ இருபது ரூபா தான்.
சரி வாங்க போயிடும். ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறுவாய்க்கு மேலே கேட்டாங்க. அதனால் திருப்பி நம்ம மெட்ரோக்குள்ளே போகணும். மெட்ரோவில் போகிறோம். That is மெட்ரோக்கு போகிற முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான பயங்கரமான ஒரு கோவில் ஆப்போசிட்லேயே இருக்குது. ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான கோவில். பக்கத்துலேயே குருநானக் கோவில் இருக்குது. இதே ஸ்ட்ரீட்டில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லால் கிலா மெட்ரோக்கு போக போகிறோம். ஜஸ்ட் மெட்ரோக்குள்ளே எப்படி போகிறோம் அப்படின்றதே ஜஸ்ட் பார்க்கணும் அப்படின்னா பாருங்கள். மெட்ரோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கள் செக்யூரிட்டி செக்யூரிட்டிக்கு அப்புறம் தான் நம்ம டிக்கெட் எடுக்க முடியும். மெட்ரோவோட இன்சைடில் போகிறோம். பார்த்தீங்கன்னா மெட்ரோவில் படியை வந்து ஏகப்பட்ட படிகள் இருக்குது. மெட்ரோக்கு உள்ளே போயிட்டு ஆல்ரெடி வந்து உள்ளேருந்து வெளியே வர்றவங்க க இதில் வர்றாங்க. நம்மளோட அந்த ரேக்ஸ் இதில் வந்துட்டு இருக்காங்க எஸ்கலேட்டரில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போகிற கீழே நடந்து போயிட்டு இருக்கோம். பட் இந்த ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் ரொம்பவே நல்லா ஒரு லென்த்தாக இருக்கும். ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவனில் கிட்டத்தட்ட ஒரு ஒன் கிலோமீட்டர்ஸ்க்கு ரோ நிற்கும். மக்கள் மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்மளோட சேனலை மேக்ஸிமம் டெக்னிக்கல் வீடியோஸ் தான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் விளாக் டைப்ஸ் வீடியோஸ் இப்போ தான் பண்ணிகிட்ருக்கோம். இது தொடரலாமா என்னன்றது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸோட கமெண்ட்ஸை பொறுத்து இருக்குது. நம்ம ஆல்ரெடி மெட்ரோவில் வந்து டிக்கெட்ஸ் எடுக்கணும். நம்ம ஆல்ரெடி நம்ம கார்ட்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். இந்த கார்டை பொறுத்தவரைக்கும் என்னென்னா ஒன்ஸ் ஒரு தடவை கார்டு வாங்கிட்டோன்னா திரும்ப ஒரு தடவை டிக்கெட் எடுக்க க்யூவில் நிற்க தேவையில்ல. இதுதான் அந்த கார்டு, மெட்ரோ கார்டு.
ஜஸ்ட்டு இல்லைன்னா அந்த அவ்வளோ தூரம் க்யூவில் நின்று நம்ம டிக்கெட் எடுக்கிறோம். டிக்கெட் எடுத்தால் தான் உள்ளே போக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம first security check security check உள்ளே போக போகிறோம். ஜஸ்ட் அங்கே நான் கேமரா வந்து ஸ்டாப் பண்ணுறேன். பண்ணிட்டு தான் வந்து செக்யூரிட்டி செக் முடிஞ்சு நான் உள்ளே போயிட்டோம். பட் அந்த டோக்கன் வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து செக்யூரிட்டி வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆன பின்னாடி இங்கே ஒரு மேலே ஒரு மெட்ரோ இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கீழே இருக்க மெட்ரோவுக்கு தான் போக போகிறோம். இங்கேருந்தும் கீழே கிட்டத்தட்ட வரிசை இறங்கி தான் நம்ம அடுத்த ஸ்டேஷன் போகிறதுக்காக வந்து இப்போ கீழே போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வரப்போகுது. மெட்ரோ வந்தோடனே இந்த இந்த சைடு அங்கிட்டு சந்தோஷ் ஆ இப்போ கீழேயுமே மெட்ரோவில் வந்து ஒன் சைடு பார்த்தீங்கன்னா platform number two Kashmir gate இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அதர் பிளேஸ் துவாரகா இருக்குன்னு நினைக்கிறேன், லால் குலா. நம்ம இந்த ஒரு பிளாட்ஃபார்மில் தான் போக போகிறோம். ஜஸ்ட் மெட்ரோ வரப்போகுது. மெட்ரோ வந்தோடனே நம்ம மெட்ரோவில் ஏற போகிறோம். ஏறிட்டு நம்ம அடுத்த ஜங்ஷன் போக போகிறோம். இல்லை மெட்ரோ காமிக்கலாமான்னு தெரியல திடீர்னு. ஜஸ்ட் மெட்ரோ வந்துருச்சு. பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்கு. பயங்கர கூட்டமாகவும் இருக்குது. வா ஏறிடலாமா? இங்கே ஏற போகிறோம்.